டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் என்னென்ன ஏரியாவில் ஸோ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு ஏரியாவும் எவ்வளோ எவ்வளோ மார்க் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறாங்க டோட்டலாக. ஸோ அதை பேஸ் பண்ணி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம கிளாஸஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். ஸோ ரெண்டாவது டாபிக் பாருங்கள், ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? நம்ம கண்டது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்க வேண்டிய லைன் லைனாக படிக்க போகணும் அப்படிங்கிற நிலைமையும் தாண்டி இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா செலக்டிவாக சிலபஸில் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம படித்தாவே ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த கேட்டகரி வைஸாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் படிக்க வேணாம், செலக்டிவாக படின்னு சொல்லி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினேழு டாபிக் கொடுத்துருப்பாங்க, பார்த்தா தெரியும். மொத்தம் சொல்லகராதியில் பதினஞ்சு கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அது வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு பதினேழு டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்ப்போம். பாருங்கள், ஒரு எழுத்து ஒரு மொழியில் இதில் பாருங்கள், ஆ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பசுன்னு சொல்லுவோம், ஈ என்பது கொடு, உ என்பது இறைச்சி, ஏ என்பது அம்பு, ஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவன் நம்ம சொல்லுவோம், ஓ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மதகு நீர் தாங்கும் பலகை, கா என்பது சோலைன்னு சொல்லுவோம், கு என்பது பூமின்னு சொல்லுவோம், கை அப்படின்னா நம்ம ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவோம், கோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசன் அப்படின்னு சொல்லுவோம், சா அப்படிங்கிறது இறந்து போ அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சி என்பது நம்ம இகழ்ச்சின்னு சொல்லுவோம், சே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயர்வுன்னு சொல்லுவோம், சோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மதில் அப்படின்னு சொல்லுவோம், தா அப்படின்னா கொடுன்னு அர்த்தம், தீ அப்படிங்கிறது நெருப்பு, தூ அப்படிங்கிறது தூய்மை, இந்த தே அப்படிங்கிறது கடவுள், தை அப்படின்னா தைத்தல், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நா அப்படிங்கிறது நாவு, நீ அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை, அந்த நே அப்படிங்கிறது அன்பு, நை அப்படிங்கிறது இழிவுன்னு சொல்லுவோம், நோ அப்படிங்கிறது வறுமை, பா அப்படின்னா பாடல், பூ அப்படின்னா மலர், பே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேகம், பை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இளமை, போ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சொல். ஓகேங்களா? போ அப்படிங்கிறது சொல், அது ஆக்சுவலாக வந்து செல்லுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இடத்த விட்டு காலி, இடத்த விட்டு எந்திரிக்கிற மாதிரி தெரியுங்களா, போ இங்கேருந்து கிளம்பி போ, செல் அப்படிங்கிறது. மா அப்படின்னா மாமரம், மீ அப்படின்னா வான், மூ அப்படின்னா மூப்பு, மே அப்படின்னா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மோ அப்படின்னா முகர்தல், யா அப்படின்னா அகலம், வா அப்படின்னா அழைத்தல், வி அப்படிங்கிறது மலர், வை அப்படின்னா புல். அடுத்தது அந்த வவ்வால் படம் தெரியுங்களா, வவ் அப்படிங்கிறது கவர், நோ அப்படிங்கிறது நோய், தூ அப்படிங்கிறது உன். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ கொடுக்கக்கூடிய டாப்பிக்கில் நம்ம செலக்டிவாக படித்தாவே நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் உட்காந்து நம்ம மெனக்கெட்டு படிக்க தேவையில்லை. சிலபஸை குறைச்சிட்டாங்க. மீண்டும் நான் சிக்ஸ் படிக்கிறேன் செவன்த் படிக்கிறேன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக படிக்காதீங்க. செலக்டிவாக படிச்சீங்கன்னா சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட பண்ணி படித்தா மட்டும்தான் நம்ம இந்த டைமில் நம்ம ஈஸியாக அடிக்க முடியும். ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் பற்றி பார்ப்போம்.